தமிழ்நாட்டில் SIR பணிகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து நேற்று டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் நமது பெயர் இடம்பெற்றிருந்தால் மட்டுமே இனி வரக்கூடிய தேர்தல்களில் நாம் வாக்களிக்க முடியும். ஆகையால் ரொம்ப ஒரு முக்கியமான இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் வந்துள்ளதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ. குறிப்பாக நம்ம ஊர் ஏர்வாடி மக்கள் தங்களுடைய பெயர்கள் இடம்பெற்றுள்ளதா என்பதை ஈஸியாக தெரிந்து கொள்வதற்கான வீடியோ தான் இது. நேற்று வெளியான வரைவு வாக்காளர் பட்டியலில் ஏர்வாடி மக்கள் தங்களுடைய பெயர் இடம்பெற்றிருப்பதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, voters.eci.government.in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போய் நீங்கள் முதல்ல மாநிலம் செலக்ட் பண்ண வேண்டும். முதல்ல மாநிலத்தில் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவட்டத்தில் நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி நீங்கள் செலக்ட் பண்ணணும். திருநெல்வேலி செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்முடைய தொகுதி நாங்குநேரி அப்படின்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்க்ரீனில் வர்ற அந்த கேப்சா கோடு நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணணும். நீங்கள் என்ட்ரு பண்ணோடனே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாகம் எண் கேட்கும். பாகம் எண் எப்படி நீங்கள் கொடுக்குறது அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற SIR ஃபார்மில் வந்து பாகம் எண் வந்து மேலே இருக்கும். SIR form வந்து நமக்கு வந்து ஒரு ஃபார்மை வந்து BLO வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இன்னொரு ஃபார்மை வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மில் நம்மக்கிட்ட இருக்கிற ஃபார்மில் மேலே பாகம் எண் இருக்கும். அந்த பாகம் எண்ணை போட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தெரு, அதாவது உங்களுடைய பாகம் எண் இருக்கிற பகுதி முழுவதுமே ஸ்க்ரீனில் வரும். உங்களோட வீட்டு முகவரி, அதாவது புதிய வீட்டு எண், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பழைய வீட்டு எண் வச்சு தேடக்கூடாது. புதிய வீட்டு எண் வச்சு நீங்கள் தேடினீங்கன்னா உங்களுடைய பெயரை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிடலாம். இதுதான் இந்த PDF தான் எலெக்ஷன் கமிஷனால் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியல். இதோட ஏர்வாடி மக்கள் வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக பார்க்குறதுக்காக வேண்டி நாங்கள் ஏர்வாடி முழுவதும் உள்ள வரைவு வாக்காளர் பட்டியலுடைய லிஸ்ட்டை ஃபுல்லாக எங்களுடைய அந்த டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோவில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் போய் பார்த்தாலும் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கான்னு சொல்லி நீங்கள் ஈஸியாகவே வந்து தேடிடலாம். வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெறவில்லை என்றால் உங்கள் பகுதி BLO மூலமாகவோ அல்லது இணையதளம் மூலமாகவோ நீங்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். அந்தந்த பகுதிகளில் தேர்தல் ஆணையம் மூலம் சிறப்பு முகாம்களும் நடைபெற இருக்கிறது. அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வாக்குரிமையை தவறாமல் காத்திடுவோம். வரும் தேர்தலில் ஜனநாயக கடமையை ஆற்றிடுவோம்.